எல்லையை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டு பதினோரு இந்திய கடற்றொழிலாளர்களை இலங்கையின் கடற்படையினர் கைது செய்துள்ளார்கள். இன்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பருத்தித்துறைக்கு அப்பால் கடலில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டதாக இலங்கையின் கடற்படை தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த மூன்று மாத காலமாக இந்தியாவின் கடற்றொழிலாளர்கள் எல்லையை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றம் சுமத்தி இலங்கையின் கடற்படையினர் அவர்களை தொடர்ந்தும் கைது செய்து வருகின்றனர். இதன் பின்னர் அவர்கள் இலங்கை நீதிமன்றங்களில் முன்னிலைப்படுத்தப்பட்டு சிலர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதுடன் பெரும்பாலானோர் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். இதேவேளை கடந்த இரண்டு மாதங்களுக்குள் இந்திய கடற்றொழிலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கையின் போது இலங்கையின் கடற்படை உறுப்பினர் ஒருவர் மரணமானதுடன் இரண்டு இந்திய கடற்றொழிலாளர்களும் மரணமாகியுள்ளனர்.